தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
ஆ திரும்பவும் ஆரம்பிச்சிட்டியா? எப்போ பார்த்தாலும் லேப்டாப்பும் கையுமா தான் இருக்க. இப்போலாம் நீ என்னை கண்டுக்கிறதே இல்லை.
ஏய் பொண்டாட்டி, அப்படிலாம் இல்லடி. ஒர்க்கும் இருக்குல்ல, அதையும் பார்க்கணும். அந்த மேனேஜர் வேற ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறான். என்ன என்ன பண்ண சொல்ற?
அதான் ரக்ஷன் ஆஃபீஸை வந்து பார்த்துக்கோன்னு சொன்னான்ல.
அனு, அதெல்லாம் வேண்டாம்.
இதில் என்னடா இருக்குது? இப்போது ரக்ஷன் உன்னோட பிரதர் தானே?
ரக்ஷன் என்னோட பிரதர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது என்னோட ஆஃபீஸ் இல்லை, முருகன் சாரோடது. நான் அந்த கம்பெனியில் போய் எப்படி?
இப்போ அத்தை எல்லாரும் ஒன்றா தானடா இருக்காங்க. அவரே எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டாரு.
அதுக்காக என்னையும் அவங்களோட ஜாயின் பண்ணிக்கோன்னு சொல்கிற?
நான் அப்படி சொல்ல வரல ரகு. உன்னை அந்த கம்பெனியில் முதலாளியாலாம் நான் போக சொல்லலையே.
ஆனால் ரக்ஷன் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்ம சேர்ந்து மூணு பேரும் பார்க்கலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதில் எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை அனு.
எனக்கு நீ என்ன சொல்ல வரேன்னு புரியுது ரகு. இருந்தாலும் ஒரு எம்ப்ளாயாக போய் ஜாயின் பண்ணலாமே.
நீ சொல்கிறதும் கரெக்டு தான். சரி, உனக்காக யோசிச்சு பார்க்குறேன். ஆனால் ஒன்று, எனக்கு பிடிச்சிருந்தா தான் நான் போவேன். திரும்பவும் கம்பல் பண்ணக்கூடாது.
ம் ஓகே. அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட பேசணும்.
என்ன?
அது அது வந்து சரி, நீ ஃபஸ்ட்டு இந்த காஃபியை குடி, நான் சொல்கிறேன்.
நீ என்ன சொல்ல வந்தேன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு. அதுக்கப்புறம் அந்த காஃபியெல்லாம் குடிச்சுக்கலாம்.
இவங்கிட்ட எப்படி சொல்கிறது?
என்னன்னு சொல்லு.
அது ஒன்றும் இல்லை, அது வந்து
அனு, எனக்கு ஒர்க் இருக்கு. வேகமாக சொல்ல வந்ததை சொல்லு.
அதைத்தான் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல.
ஃபர்ஸ்ட் அந்த காஃபி கப்பை அங்கே வை. வச்சுட்டு என்னன்னு பொறுமையாக சொல்லு.
இவன் ஈஸியாக சொல்லிட்டான். எனக்கு தான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அது வந்து ரகு, மது.
மது? மதுக்கு என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மது ரக்ஷனா.
மது ரக்ஷனா.
அது அது எப்படி சொல்கிறது?
மது ரக்ஷனா லவ் பண்ணுறா, அதுதானே?
ஆமாம், ஆனால் இது எப்படி உனக்கு?
நீ சொல்கிறப்பயே எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. மது ரக்ஷனா ரக்ஷனான்னு சொன்னால் யாருக்கு தான் புரியாது?
ஆமாம், அதுதான். மது ரக்ஷனை லவ் பண்ணுறா, ரக்ஷனும் லவ் பண்ணுறான்.
அப்புறம் என்ன? மதுக்கு ரக்ஷனை பிடிச்சிருக்கு, ரக்ஷனுக்கு மதுவை பிடிச்சிருக்கு. இதில் நீ என்கிட்ட சொல்ல வேண்டியது என்ன இருக்கு?
அதில் தான் ஒரு சின்ன பிரச்சனை.
பிரச்சனையா? எனக்கு ஒன்றும் புரியல, நீ தெளிவாக சொல்லு.
மதுவுக்கும் ரக்ஷனுக்கும் இடையில ஒரு பிரச்சனை. மது விளையாட்டுக்கு பண்ண போய் அதுவே சீரியஸாக ஆயிடுச்சு.
ஓ சரி, இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்?
அது வந்து ரகு, நீ ஒன்றும் பண்ண வேண்டாம். ரக்ஷன் கிட்ட மட்டும் பேசினா போதும்.
இந்த வேலை தான் ஒன்று பார்க்காம இருந்தேன். கடைசியில் இதையும் பார்க்க வச்சிட்டியா?
அப்படியெல்லாம் இல்லைடா, ப்ளீஸ் எனக்காக பேசேன்.
ம் சரி சரி பேசுகிறேன். ஆனால் என்ன பேசணும்?
டேய் என்ன கிண்டலா உனக்கு? ஒழுங்கு மரியாதையை உன் தம்பிக்கிட்ட போய் பேசு.
சரி சரி பேசுகிறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு போவேன். அப்போ போய் ரக்ஷன் கிட்ட நானே பேசுகிறேன்.
ம் சரி. ஆ என்னடா பண்ணுற?
ம் பார்த்தா தெரியல, என் அழகு பொண்டாட்டியை தூக்கி வச்சிருக்கேன்.
போதும் விடு.
எந்த நேரமும் ஊருக்குள்ளேயே பிஸியாக இருக்கேன்னு சொல்கிற, உன்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறேன்னு வேற சொல்கிற, அப்புறம் போது விடுன்னு சொல்கிற.
ஆ அதெல்லாம் அப்படித்தான்.
இதெல்லாம் எப்படி தான்?
உனக்கு என்னடா ஆச்சு இன்னைக்கு?
அனு,
ஆ
இன்னைக்கு நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்கியே.
ஓ இன்னைக்கு தான் நான் பார்க்க அழகா இருக்கேன். இத்தனை நாள் அசிங்கமாக இருந்தானோ?
ஏ அனு, அப்படிலாம் இல்லடி. எப்பவும் பார்க்கறத விட இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்கியேன்னு சொன்னேன்.
அது ஒன்றும் இல்லைடா புருஷா, இத்தனை நாளா உனக்கு கண்ணு தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு தான் உனக்கு கண்ணு நல்லா தெரிஞ்சிச்சோ என்னமோ.
ஏ பொண்டாட்டி, ம் வர வர ரொம்ப பேசி பழகிட்ட.
இல்லைன்னா உன்கிட்ட எல்லாம் இருக்க முடியுமா?
ஏண்டி அப்போ என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
உன்னை பார்த்தா சோளக்காட்டு பொம்மை மாதிரி இருக்கு.
ஓ, நான் சோளக்காட்டு பொம்மையா? உன்னை பார்க்கும்போது தான் அப்படி இருக்கு. பாரு உடம்பெல்லாம் எப்படி மெலிஞ்சு போயிட்டேன்னு.
யாரு நானா? வயிற்றுல உன் பையனையும் வச்சுக்கிட்டு இப்போ தான் நான் கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி இருக்கேன்.
என்ன சொல்லும், அம்மா சொல்றது உண்மையா? அம்மாவை ரொம்ப தொல்லை பண்றீங்களோ? ம் என் பையன் அப்படிலாம் இல்லைன்னு சொல்றானே.
ஆ அதுக்குள்ளே சொல்லிட்டானா?
ஆமா. ம், ம்.
ஆ போதும் போதும்.
ஆ இது உனக்கு இல்லை, என் பையனுக்கு. என் செல்லம், என் தங்கம்.
ம் போதும் விடுடா, என்னை இறக்கி விடு. ஐஷக்கா வந்தாலும் வந்துடுவா.
வந்தா வரட்டும். அவ வந்தா எனக்கு என்ன? அவளை பார்த்தாலாம் எனக்கு பயம் இல்லை.
ஆனால் எனக்கு இருக்கே, சின்ன பொண்ணா தேட்டி வசந்தியா தேட்டி இதையே சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பா.
அவ உன்ன கிண்டல் பண்ணா நீ கிண்டல் பண்ணு.
நானா?
ஆமா, சரண் இருக்கான்ல, இப்போ கூட நான் பார்த்துட்டு தான் வந்தேன்.
என்ன?
வெளியே நின்று கடலை போட்டுக்கிட்டு இருக்கா ஃபோனில். அதனால நோ டென்ஷன். அந்த ஃபோன் பைத்தியம் இப்போ கிலோ வீட்டுக்குள்ளே வராது. அனுமா, உனக்கு ஏதாவது பெயின் எதுவும் இருக்கா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையேடா, நான் நார்மலாக தான் இருக்கேன்.
உனக்கு லேசாக பெயின் இருந்தால் கூட என்கிட்ட சொல்லிடு, சரியா?
ஆ சரி.
உனக்கு பயம் எதுவும் இல்லையே? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடு அனு. கடைசி செகண்ட்ல சொல்லி என்னையும் வேதனைப்படுத்தி அழுக வச்சிடாத.
நீ என் பக்கத்தில் இருக்கும்போது எனக்கு எந்த பயமும் இல்லைடா புருஷா. அப்படியே இருந்தாலும் உன்கிட்ட தான் சொல்ல போகிறேன். உன்னை தவிர வேற யார்கிட்ட நான் சொல்லுவேன்?
அனு, நம்ம குழந்தையும் வந்துட்டானா நம்ம ஃபேமிலியில் நம்ம 3 பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம்ல அனு.
ஆமாம், நானும் அதுக்காக தான் காத்துட்ருக்கேன். இவன் எப்போ தான் பிறப்பான்னு எதிர்பார்த்துருக்கேன் ரகு.
நானும் தான் அனு ரொம்ப எதிர்பார்த்து இருக்கேன். என் பையன் எப்போ பிறப்பான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
நம்ம வித்யாவும் ஜீவா அண்ணனும் பார்த்து ரொம்ப நாளாச்சுல.
ஆமாம், என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல.
வித்யா நல்லா இருக்கால்ல ரகு?
அவளுக்கு என்ன நல்லா தான் இருக்கா. ஆனால் என்ன, எப்போ பார்த்தாலும் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கா அனு.
ஏண்டா?
நம்மளை நினச்சிதான்.
எனக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எனக்கு வித்யாவை பார்க்கணும் போல இருக்கு ரகு.
சரி சரி, நாளைக்கு போகும்போது உன்னையும் கூட்டிகிட்டு போகிறேன்.
ம்.
வித்யா சரியாக சாப்பிட்றது கூட இல்லைன்னு ஜீவா சொல்லிக்கிட்டு இருந்தான்.
என்னடா சொல்கிற? அவள் நல்லா சாப்பிட்டா தானே குழந்தைக்கும் தெம்பாக இருக்கும்.
இவ்வளவோ சொல்லியாச்சு, அவ கேட்க மாட்டேங்கிறா. இப்போலாம் யார் கூடயும் பேசுறதும் இல்லை, தனியாகவே ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிறா.
ஏன்டா இதெல்லாம் என்கிட்ட சொல்லலை?
சொன்னா மட்டும் மேடம் என்ன பண்ண போறீங்க?
நானாவது போய் வித்யாவை பார்த்துட்டு வந்திருப்பேன்ல.
அப்படி அம்மா கிட்ட 2 திட்டு வாங்கிட்டு வந்திருப்பில, அதனால தானே.
அப்படியெல்லாம் இல்லை.
ஆனால் இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. அம்மா நீ போனாலும் கண்டிப்பாக உன்னை திட்ட போகிறது இல்லை. அதனால நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், சரியா?
ம் சரி.
நம்ம நாளைக்கே போய் ரக்ஷன் கிட்டேயும் பேசலாம், ஜீவாவையும் வித்யாவையும் பார்த்துட்டும் வரலாம். என் செல்ல பொண்டாட்டி கேட்டு இல்லைன்னு சொல்லுவானா? நாளைக்கு கண்டிப்பாக போகிறோம்.
ஓகேடா புருஷா. அட பாவிகளா, என்னடா இவ காஃபி கொடுக்க போனவளை ஆளை காணாமேன்னு பார்த்தா இந்த நிலமையிலையும் ஒரு ரொமான்ஸை நடத்திக்கிட்டு இருக்காங்களே. ஹலோ, இங்கே என்ன நடக்குது? டேய் ரகு, அக்கா விடுடா.
அவ பாட்டு வந்தால் வரட்டும்.
சார், என்ன சார் பண்ணுறீங்க? கொஞ்சம் அவளை இறக்கி விட்டால் நல்லாயிருக்கும்.
முடியாது, என்ன பண்ணுவ? நீ வேணா வெளியே போ.
ரகு விடுடா.
ஏ ஃபோன் பைத்தியமே, கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கலாமே. இப்போ பாரு, விடு விடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஏன் அவளை தலை மேலே தூக்கி உட்கார வச்சுக்கிறது?
ஆ, இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் வேணால் ட்ரை பண்ணுறேன்.
உங்ககிட்டலாம் பேச முடியுமாடா?
பேசாத.
டேய் ரகு, போங்க, இன்னும் பண்ணி தொலைங்க. என்ன சொல்லணும், தேவையில்லாமல் வந்தேன் பாரு.
உன்னை யாரு சோடா புட்டி வர சொன்னா?
டேய், அவ திட்ட போறா. என்னது சோடா புட்டியா?
ஆமாம்.
நான் உனக்கு சோடா புட்டியா? போடா முட்டைக்கண்ணா. அக்கா, அவன் தான் என்ன சோடா புட்டின்னு சொன்னான். அதுக்காக நீயும் அப்படி சொல்லுவியா? என்ன என்ன சொன்னால் நானும் தான் சொல்லுவேன். நான் போகிறேன், நீ அவன் தலையில் ஏறி கூட உக்காந்துக்கோ.
போ போ, உன்னையெல்லாம் யாரும் இங்கே நிற்க சொல்லலை.
போடா லூசு. ஏ எறும்பு மாடு, நீ ஃபஸ்ட்டு விடு. அவள் போய் அம்மா கிட்ட ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு கொடுக்க போறா.
சொன்னா சொல்லட்டும். அத்தை நான் சொல்கிறத தான் நம்புவாங்க, அவ சொல்கிறதெல்லாம் இல்லை. சரண் தான் பாவம், இவகிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பாடுபட போறானோ.
டேய், அவ என் அக்காடா.
அதனால தான் சொல்கிறேன், சரண் தான் ரொம்ப பாவம்னு.
என்னது, நீ என்ன டென்ஷன் படுத்துற? உங்கள் அக்கா சரணை டென்ஷன் படுத்த போறா.
அப்போ நான் உன்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேனா?
ஐயோ அப்படிலாம் இல்லை அனு, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். உடனே மூஞ்சியை தூக்கி வச்சுக்காத.
ம் சரி விடு, நீ ஒர்க்கை கண்டினியூ பண்ணு. சரி சரி, அவள் என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு வரேன்.
அவ போய் என்ன பண்ண போறா? அவ வேலையை அவ பார்த்துட்டு இருப்பா.
என்னது வேலை பார்ப்பாளாம்? ஆ நீ தான் சொல்லணும். அவள் சாப்பிட்ட தட்டையே எடுத்து வைக்க மாட்டா.
ஹலோ ஹலோ மேடம், நான் வீட்டு வேலையை சொல்லலை, அத்தைக்கிட்ட போய் நான் பேசுனதை சொல்லிக்கிட்டு இருப்பான்னு சொன்னேன்.
ஓ ஆமால, சரி சரி, என்ன பண்ணுறான்னு போய் பார்க்குறேன். அம்மா, என்னடியா ஐசு உனக்கு பிரச்சனை? உன் மருமையன் உன் மகளை தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு என்னை வெளியே போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அடி ஐசு, சும்மா இருக்க மாட்டா? நீ எதுக்குடி அங்கே போன? ஏன் என்னோட ரூமுக்கு நான் போனேன். அதான் மாப்பிள்ளை இருக்காருன்னு தெரியும்ல, நீ ஏன் போன? போடி, பேசாம போய் உக்காரு. அப்போ அதை என்னை வெளியே போன்னு சொன்னதும் உனக்கு பிரச்சனையாக தெரில, நான் போய் நின்றதான் உனக்கு தப்பாக தெரியுதா? ஐயோ அடியே லூசு, அம்மா கிட்ட போய் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஐஷு, நீ அடி வாங்க போற. அம்மா. ஆ ஆ அக்கா. என்னடி? அம்மா வேலையை பார்க்கட்டும், எதாக இருந்தாலும் நம்ம பேசிக்கிடுவோம். அதெல்லாம் முடியாது. அவன் கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் என்னைய வெளியே போன்னு தானே சொன்ன? அடி பாவி, நான் எப்படி சொன்னேன் உன்னை? நீங்கள் ரெண்டு பேராக பேசிக்கிட்டீங்க, திட்டிக்கிட்டீங்க, வெளியே வந்துட்ட. இதில் நான் எங்கேருந்து வந்தேன்? அம்மா இவ பொய் சொல்கிறா. ஏ அம்மா, இப்போ நீ வந்து அவனை கேட்குறியா என்ன? நான் என்னடி மாப்பிள்ளைகிட்ட கேட்கணும்? அக்கா பேசாமல் இரு. ரகு உன்னோட ஃப்ரெண்டு தானே? அவன் என்னோட ஃப்ரெண்டுனா என்ன சோடா பட்டின்னு சொல்லுவானா? நீயும் தானே முட்டைக்கண்ணுன்னு சொன்ன. அடி ஐஷோ, மாப்பிள்ளைய பார்த்து அப்படியா சொன்ன? ஆமாம். இன்னொரு தடவை அப்படி சொன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோ. ஆ, அவன் மட்டும் என்ன சோடா புட்டின்னு சொல்லலாமா? அதனால தான் சொன்னேன். அடியே, அவர் உன்னை கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு, அது தெரியாமல் தாம் தூம்னு குதிச்சுக்கிட்டு இருக்க. இப்போ நீ என்னதான் சொல்ல வர? அப்போ நீ அவனை வந்து கேட்க மாட்ட. இரு, சரண் தம்பி வரட்டும், அவரை வேணா கேட்குறேன். சரண் கிட்ட என்ன கேட்க போற? இந்த வாயாடியெல்லாம் எப்படி பிடிச்சிச்சு தம்பின்னு கேட்பேன். அம்மா, நீ என்ன அம்மா மாதிரியா பேசுகிற? நீ மட்டும் அம்மா கிட்ட பேசுகிற மாதிரியாடி பேசுகிற? போடி, பேசாமல் வேலையை பார்த்துக்கிட்டு வந்துட்டா குறை சொல்ல. ஏ ஆயிஷாக்கா, நீ சும்மாவே இருக்க மாட்டியா? ஏ அனு, உன் புருஷனை சும்மா இருக்க சொல்லுடி, அதுக்கப்புறம் நீ என்ன சொல்லு. ஸோ ரெண்டு பேருக்கு நடுவில் நான் தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். டெய்லி இதே பிரச்சனையாக போச்சு. எனக்கெல்லாம் தெரியாது. இனி நீயாச்சு அவனாச்சு, என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணியே நான் டயர்ட் ஆயிட்டேன். என்ன ஆளை விடுங்கடா சாமி. கொஞ்ச நேரம் தெருவில் போய் நடந்துட்டு வரேன். அப்பாடி, இவளை சமாளிக்கிறதுக்குள்ள பெரிய பாடாக இருக்குது. இங்கே என்னதான் நடக்குது? இந்த அம்மா கிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, இந்த அணுவும் கேட்க மாட்றா. இந்த ரகுவை ஏதாவது பண்ணணும். அவனுக்கு ஒரு நல்ல பட்டப்பேரை வச்சிட வேண்டியதான்.